வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 16/3/2025 அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். சேல்ஸ் வீடியோ என்ன காரணம் இந்த 2-3 நாள் வரல அப்படின்னு நம்ம வீடியோ பார்க்குற அந்த 3000 பேர்த்தில் ஒரு 300 பேர் அப்படின்னு நினைப்பீங்க. எனக்கு நல்லா தெரியும் எங்கள் வீடியோவை காணோமே அப்படின்னு. இந்த எள்ளு பம்பளை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நான் மாடு வாங்க போகல. ஒரு 2-3 நாளைக்கு இருக்குதுன்னு போட்டு அதை பக்குவம் பண்ணி பார்த்துக்கிட்டு வெய்ய நேரத்தில் உடச்சி விட்டா தான் இருக்குன்னு போட்டு அதை எதையும் பார்த்துட்டு கிடக்கிறதுக்கு அதனால நான் மாட்டுக்கு வாங்கலை. மாடுன்னா என்னையிலேருந்து ரெடி ஆயிடுறேன். சீக்கிரத்தில் இன்னும் 2-1 நாளில் நாளைக்கே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீடியோ நாளான்னைக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அன்னாடும் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த மாடு உங்களுக்கு வேணுமோ தாராளமாக பார்த்து, சென மாடு வேணும்னா சென மாடு, இன்னும் சென மாடே ஒரு வீடியோ போடாமல் ஒரு மாடு இருக்குது. வீடியோ போட்ட மாடுக்கு தானுங்க. அது 1 2 எடுக்கிறதுக்காக எடுத்து பேசுறதுக்கு டைம் இல்லாமல் விட்டேன். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ, சென மாடு வேணுமா சென மாடு, கைக்கறவை வேணும்னா கைக்கறவை, இல்லை இளஞ்சனையாக இருந்து மேய்ச்சி காசு பண்ணுற மாதிரி இருந்து இளஞ்சனையாக இருந்துச்சுன்னா வாங்கி கொண்டு போய் மேய்ச்சி நீங்கள் ஏதோ ஒரு காசு 10 காசு 5 காசு பார்க்கலாம். எல்லாம் உண்டான அளவுக்கு உண்டானதை நானும் வந்து இப்போ நாங்கள்லாம் முதவெல்லாம் மாடு கன்று கீழே பார்த்தீங்கன்னா 10 20 மாடு கீழே கன்று கூட்டி நினச்சவங்களுக்கு நினச்சவங்களுக்கு பிடிச்சி கொடுப்பேன். கொண்டு போய் வளர்த்துட்டு 1000 2000க்குன்ட்டேன். வியாபாரம்னால நம்ம ஒரு பக்கம் விலைக்கி வாங்க வேண்டியதாக இருக்குது. அவங்க சொல்கிறத நம்ம உங்கள்கிட்ட சொல்லி பண்ணுறா. அவங்க சொல்லாத சில தப்புகள் இருந்தாலும் அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லித்தான் வீடியோ போடுறா. எந்த காரணமாக இருந்தாலும் உங்களுக்கு நாளைக்கு வீடியோ வந்துடும். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ தாராளமாக வாங்கி கொண்டு போய் நீங்கள் கறங்க. இந்த எள்ளு பம்பல்னால தான் இந்த மாட்டுக்கு போகலைங்கிற காரணத்தை சொல்கிறேன். எள்ளு வந்து இப்போ என்ன விலை போகுதுன்னு உங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்கிறேன், 130 ரூபாயின்னு பேசிக்கிறாங்க. அது எப்படி உறுதியாக என்னென்னு அதுன்னு தெரியல. மொச்சை போட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவெல்லாம் போட்டதில்ல, அரைவாசி அழிச்சே போட்டேன். மொச்சை வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை, பூரா பண்ணை செடி ஏறிங்க. இதுலேயே பாருங்க, எள்ளு செடியில் செடி செடி பண்ணை செடி இருக்குது. பூரா பண்ணை ஏறி அரைவாசி அழிச்சு போட்டுத்தேன் இது போட்டேன். பண்ணை செடி இதை அதிகமாக கிடக்குதுன்னு போட்டால் ஒரு அரைவாசி இன்னும் அறுக்காமல் இருக்குதுங்க எள்ளு செடியை. இது அரைவாசி அறுத்தது பம்பளாதுன்னு ஒரு வாரம் 10 நாள் ஆகும் இந்த செடிகள்லாம். இப்போ கடு விளைஞ்சு என்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம். காடு விளையட்டும் புள்ளே நமக்கு களம் இருக்குது முன்னே, களம் இருக்குது முன்னே. மாட உழைச்சென்ன வாழ்க்கையில பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? தேடிய செல்வங்கள் வேற இடத்தில சேர்வதனால் வரும் தொல்லையடி. பஞ்ச பரம்பரை வாழ வேதேக்குன்னு பண்ண வேண்டியது என்ன மச்சான்? கஞ்சி கஞ்சி இனம் பண நிறையாது சிந்திச்சு முன்னேற வேணுமாடி. மண்ணை பொளந்து சுரங்கம் வச்சு மதிலு வச்சு மாளிகை வச்சு, மண்ணை பொளந்து சுரங்கம் வச்சு மதிலு வச்சு மாளிகை வச்சு.